வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த ரெண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இது தொடர்ந்து வரலாறு காணாத அளவு சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நேற்று ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபாவாக காணப்பட்டது. இன்று ஒரு கிராமுக்கு வந்து பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதனால வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாய் பத்து பைசாவும் பத்து கிராம் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்றாவும் ஒரு கிலோ நம்மளுக்கு ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நூறு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரே நாளில் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபா, எட்டு கிராமுக்கு இருநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களில் சவரனுக்கு நம்மளுக்கு வந்து எழுநூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறாவும் எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூத்தி இருபத்தி எட்டு அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ஏழாயிரத்து நூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் சவரனுக்கு அறுநூத்தி அறுபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. ஒரு கிராம் இன்று ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவும் எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரமாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.